ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 126 அதன் 5வது வசனம். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். ஆம், கர்த்தருடைய நாமத்தினாலே இங்கே சங்கீதக்காரன் ஒரு விதைப்பையும் அறுப்பையும் குறித்து அறுவடையையும் குறித்து சொல்லுவதை காண முடிகிறது. விதைக்கிற விதங்களை அவன் சொல்லும்போது கண்ணீரோடு விதைக்கிறவன் என்று சொல்லுகிறது. அறுவடை நேரத்தை குறித்து சொல்லும்போது கம்பீரத்தோடு அறுவடை என்று சொல்லப்படுகிறது. இங்கே கவனிக்க வேண்டியது, விதைப்பு என்று ஒன்று இருந்தால்தான் அறுவடை அறுவடைக்காக காத்திருக்க முடியும். விதைக்கவே இல்லாமல், விதைக்க முடியாமல் அல்லது விதைக்கிற அனுபவத்துக்குள் வராமல் ஒருவர் அறுவடை எதிர்நோக்கினால் ஏமாற்றம்தான் மிஞ்சி இருக்கும். அதனாலே நாம் விதைக்கிறவர்களாய் முதலாவது மாற வேண்டும். எதை விதைக்க வேண்டும்? ஆண்டவருடைய நாமத்தினாலே ஒரு தானியத்தை விதைக்கிறவன் அந்த தானியத்தின் அறுவடைக்காக காத்திருந்து அறுவடையை சொந்தமாக்கி கொள்ளுகிறான். அதை போல தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்திலே தேவ நாமத்தினாலே நாமும் தேவனை நம்பி விதைக்க வேண்டும். விதைக்கும் பொழுது ஆண்டவர் அதை அறுவடையாக மாற்றி தருவதை நாம் காண முடிகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் கவனிக்கும் பொழுது நாம் விதைக்க வேண்டியது என்ன? ஒன்று, ஜெபம் என்கிற விதையை நாம் விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தினாலே ஜெபம் என்கிற விதையை விதைக்கும் பொழுது அது அநேக நாட்களுக்கு பின்பு அந்த ஜெபத்திற்கு பதிலையும் நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெப விதைகளை நாம் தாராளமாய் விதைப்போம். வசனம் என்கிற விதைகளை நாம் விதைப்போம். அதுவும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. மூன்றாவதாக நன்மைகளை நாம் விதைப்போம். நாம் நன்மை விதைத்தால் ஏற்ற காலத்திலே அறுக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆம், இது எப்படி விதைக்க வேண்டுமாம்? இந்த விதைக்கிற தன்மை குறித்து சொல்லும்போது கண்ணீரோடு விதைக்க வேண்டுமா? அப்பொழுது அறுவடை நாட்களிலே கம்பீரத்தோடு அறுவடையாக்க முடியும். இன்றைக்கு நாம் எதையெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ, இதெல்லாம் நன்மையாக அறுவடையாக வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோமோ, அதெல்லாம் நன்மையாய் மாறுவதற்கு தேவ சமூகத்திலே நாம் விதைக்கிற அனுபவத்தை கூட்டிக் கொள்ளுவோம். ஜெபம் என்கிற விதை, வேத வசனம் என்கிற விதை, நன்மைகள் என்கிற விதையை நாம் பாரத்தோடு விதைப்போம் என்றால் நம்முடைய வெட்கங்கள் அவமானங்களை மறந்து ஒரு விதைக்கிற அனுபவம் இருக்கும் என்றால், சூழ்நிலையை பார்க்காதபடி, காற்றை பார்க்காதபடி, மழையை பார்க்காதபடி, சூழ்நிலைகளை பார்க்காதபடி விதைக்கிற அனுபவம் இருக்கும் என்றால் அறுவடையும் சிறப்பாயிருக்கும், ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் அப்படிப்பட்ட நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, விடுதலை, இரட்சிப்பை, சமாதானத்தை அறுவடையாக்கி கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன். ஜெபிப்போமா? அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணீரோடு விதைக்கிற அனுபவத்தை எனக்கு தாரும். நான் ஜெபம் என்கிற விதையை விதைக்க வேண்டும், வேத வசனம் என்கிற விதையை விதைக்க வேண்டும், நன்மைகள் என்கிற அந்த ஒரு வசன அந்த விதையை விதைக்க வேண்டும். அப்பொழுது விதைத்து நான் காத்திருக்கும் பொழுது அந்த பலனை, விளைந்த பலனை நான் அறுவடையாக்கி கொள்ளும் பொழுது கம்பீரம் உண்டாகும். விதைக்கும் போது அழுகை இருக்கும் என்றால் அறுக்கும்போது கம்பீரம் உண்டாகும். இந்த வார்த்தையின்படி என்னோடு இடைப்பட்டபடியாய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.